கேரள மக்கள் விரும்பி கொண்டாடுற பண்டிகை ஓணம். ஆனா சென்னையில உள்ள ஹோட்டல் எல்லாம் கேரள மக்களை விட அதிகமா ஓணம் பண்டிகையை கொண்டாடுறாங்க. அதாங்க ஓணம் சதியா தான். சென்னையில எந்தெந்த ஹோட்டல் எல்லாம் ஓணம் விருந்து கொடுக்கறாங்கன்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. சென்னையில ஓணம் விருந்துன்னா என்னோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் போயஸ் கார்டன்ல இருக்கிற எண்ட கேரளம். இந்த ஹோட்டல்ல தான் மலையாள மக்கள் அதிகமா வருவாங்க. சென்னையில ஓணம் விருந்த முத முதல்ல அறிமுகப்படுத்தினதும் எண்ட கேரளம் தான். இந்த வருஷம் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் எண்ட கேரளத்துல ஓண விருந்து உண்டு. அதுக்கு அடுத்த இடத்துல கப்பா சக்க காந்தாரி. ஆனா அவங்க டேக் அவே சர்வீஸ் மட்டும்தான் கொடுக்கறாங்க. ஹோட்டலுக்கு போய் சாப்பிட முடியாது. பார்சல் வாங்குறதும் செப்டம்பர் நாலு அஞ்சு இந்த ரெண்டு நாள் தான். மற்றபடி ஓணம் விருந்து கொடுக்குற முக்கியமான ஹோட்டல் லிஸ்ட் ஒன்று கொடுக்குறேன். கீதம், சங்கீதா, ஸ்ரீ அட்சயம் இந்த மூணு ஹோட்டலுமே திருவோணம் பண்டிகையான செப்டம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு மட்டும் ஓண விருந்து கொடுக்குறாங்க. நான் முன்னாலேயே சொன்ன மாதிரி எண்ட கேரளம் தான் என்னோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ். அதுக்கு அடுத்ததா கப்பச்சக்க காந்தாரியை சொல்லலாம். கீதம், சங்கீதா, ஸ்ரீ அட்சயம் இதுவும் மூணாவது இடம். எந்த ஹோட்டலுக்கு கேரள மக்கள் அதிகமாக வராங்கன்னு பாருங்க. நிச்சயமா அந்த ஹோட்டல்ல ஓணம் விருந்து அமக்கலமா இருக்கும்.